I beg your pardon, Rachin Ravindra. He's put it away for six. So it's all.
Chennai Super Kings மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையான போட்டியில் இரு அணிகளும் செய்த குறை, அந்த குறை செய்த மாற்றம் என்ற கோணத்தில் இந்த மேட்சை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை விவாதிக்கலாம் வாங்க. டாஸ் தோல்வி அடைந்து முதல் போட்டி தோல்வி அடைவதற்காக மும்பை இந்தியன்ஸ் செய்த சில குறைகளை நம்ம பார்க்கலாம். இந்த அணியோட முதல் குறை ரோஹித் சர்மா அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ரோஹித் சர்மா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சாம்பியன்ஸ் டிராஃபி வென்ற மகிழ்ச்சியில் நல்லா சுற்றுலா சென்று விட்டு இப்போ ரீசெண்டாக தான் வந்தார். அதுவும் முறையான பயிற்சி இல்லை, பயிற்சி இல்லாமல், சரியான பயிற்சி இல்லாமல் அவர் பேட்டிங் வந்தப்போ அவர் ஹலீல் அகமதோட முதல் 3 பந்துகளை சந்தித்த போது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவருடைய பதற்றம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா. அந்த பதற்றம் வந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். இதே போல் நம்ம ரோஹித் சர்மாவை எங்கே பார்த்தோம் அப்படின்னா 2017ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராஃபி இறுதிப் போட்டியில் நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக ஆடினோம். அப்போ ஓப்பனிங் வந்த நம்ம ரோஹித் சர்மா இதே போல தான் முகமது அமீர் வீசக்கூடிய 2 பந்துகளையுமே ரொம்ப தடுமாற்றத்தோட பதட்டத்தோட இருப்பார். மூன்றாவது பந்தில் ஆட்டம் இழந்துருவார். அந்த இடத்துல ரோஹித் சர்மாவோட விக்கெட் போனதுனால தான் அந்த கோப்பை நம்ம விட்டு போச்சு. அதே போல தான் ரோஹித் சர்மா இங்கேயுமே பதட்டத்தோட ஹலீல் அகமதோட பந்தை சந்தித்து நான்காவது பந்தில் விக்கெட்டை இழந்து விட்டு போவார். அதுதான் இந்த போட்டி தோல்விக்கு ஒரு காரணமாகவும் இருக்கலாம் என்று நம்ம சொல்லலாம். அவர் சிறிதாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தால் பெரிய ரன்கள் வந்திருக்கலாம், இந்த போட்டியில் நல்ல மாற்றம் ஏற்படுத்தியிருக்கலாம். ஸோ அடுத்த குறை என்ன அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் லைனப்பில் ரோஹித் சர்மா போன உடனே அடுத்து ஒரு குறையாக தான் அனுப்புனாங்க. என்ன அப்படின்னா will Jacks. Will Jacks என்ற வீரர் வந்து குறை கிடையாது, ஆனால் அவர் பேட்டிங் வந்த இடம் குறை அப்படின்னு தான் சொல்லணும். ரோஹித் சர்மா போன உடனே will Jacks அந்த இடத்துக்கு வருவது நல்லது இல்லை என்று தான் சொல்லணும். அந்த இடத்துக்கு திலக் வர்மா வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா திலக் வர்மா வந்து கொஞ்சம் பொறுமையாக ஆடக்கூடிய வீரர். ஓப்பனிங் முதல் 20 ஓவர் வரையுமே ஆடினாலும் ஒரு நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வீரர் அப்படின்னு தான் சொல்லணும். Will Jacks சிறந்த வீரர் தான், ஆனால் 8 ஓவருக்கு அப்புறம் அவர் வந்திருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் இனி ஒரு குறை பேட்டிங் ஆர்டரில் என்ன அப்படின்னா ராபின் மின்ஸ். அவர் வந்து ஒரு சிறந்த இளம் வீரர் தான், ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல திறமை இருக்கும். பட் அவருக்கு முன்னாடி நமன்தீர் வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இந்த விஷயங்களை மாற்றி அமைத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய பார்வையில். நம்ம மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் ஆர்டரில் நடந்த நல்ல விஷயங்களை பற்றி பார்க்கலாமா? முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா சூரியகுமார் யாதவ் அவசரப்படாமல் கொஞ்சம் ஒரு 29 பந்துகள் ஆடி 26 ரன்கள் ஆடியது அணிக்கு முக்கியமான ஒன்று. பட் அதுக்கப்புறம் ஆடி இருந்தார், கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்தால் நல்ல ஒரு ரன்களை எட்டியிருக்க முடியும். பட் அந்த ஆட்டமே இங்கு போதுமானது என்றுதான் சொல்ல வேண்டும். திலக் வர்மா ஒரு நல்ல விஷயம்தான், பட் இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருந்திருக்கலாம். பட் அவருடைய கடமையை அவர் செய்தார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அடுத்து என்னன்னு பார்த்தா அங்கே கடப்பாறை டீம் அப்படிம்பாங்க, ஆனால் கடப்பாறை அங்கே ஒன்றுமே காணும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ராபின் மின்ஸ், நமன்தீர் இந்த மாதிரி சில மாற்றங்கள் தான் இருந்துச்சு. ஸோ பேட்டிங் ஆர்டரில் பெருசாக பாசிட்டிவ் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நடந்தது என்ன அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் எப்போவுமே இந்த விஷயத்தை செய்வாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரரை ஒரு வீரரை கண்டிப்பாக எடுப்பாங்க ஒவ்வொரு ஆக்ஷன்லையுமே. அந்த வீரர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக சிறப்பாக செயல்படுவாங்க. இதுதான் உண்மை. அதே போல தான் தீபக் சாகாரும் அங்கே வந்து சூப்பராக பட்டாசாக வெடித்தார் அப்படின்னு தான் சொல்லணும். தீபக் சாகாரும் மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்து 155 ரன்கள் இலக்கா ஒரு டீசெண்டான ரன்னை வந்து அங்கே நிர்ணயித்தாங்க. ஆனால் அந்த குறைகள் மட்டும் சரி செய்யப்பட்டு இருந்தால் நிச்சயம் ஒரு 30 ரன்கள் எக்ஸ்ட்ரா வந்திருக்கலாம், போட்டியின் நிலை மாறியிருக்கலாம் என்று தான் சொல்ல வேண்டும். ஓவராலாக மும்பை இந்தியன்ஸோட ஃபீல்டிங் பார்த்தோம்னா எந்த குறையும் இல்லை. அவங்க அந்த விஷயத்தில் ஓரளவு 90% நல்லா தான் பண்ணியிருக்காங்க, நல்லா தான் இருந்திருக்கு. ஸோ இதுதான் மும்பை இந்தியன்ஸ் அணியோட குறை மற்றும் நிறை. இந்த குறைகளை மாற்றிக்கொண்டு அடுத்து வந்தால் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. மும்பை இந்தியன்ஸோட குறை நிறைகளை பார்த்தோம். இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய குறை நிறைகளை பார்க்கலாமா? சென்னை சூப்பர் கிங்ஸோட பவுலிங்கை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பவுலிங் டிபார்ட்மெண்ட் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. குறைகள் அப்படிங்கிறத விட நிறைகள் தான் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். 90% நல்லா தான் பண்ணியிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் வீரர்களை வந்து அவங்க கண்ட்ரோல்லையே வச்சுருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஹலீல் அகமது வந்து அட்டகாசம் பண்ணியிருப்பார். அந்த பவர் பிளேயில் எதிரணியை வந்து மண்டியிட செய்வது வந்து ஆக சிறந்த செயல். அந்த செயலை வந்து ஹலீல் அகமது சூப்பராக பண்ணார் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து ஒரு நிறையான விஷயம் என்ன அப்படின்னா, ரவிச்சந்திரன் அஸ்வின் 10 வருடங்களுக்கு அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஆடுறாரு. அடுத்து ஒரு நிறையான விஷயம் என்ன அப்படின்னா, ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக கிட்டத்தட்ட 9 to 10 வருஷங்களுக்கு அப்புறம் வந்து அவர் ஆடுறாரு. ஆடக்கூடிய முதல் போட்டியிலையுமே வந்து முக்கியமான விக்கெட் will ஜாக்ஸோட விக்கெட்டை வந்து சூப்பராக எடுத்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது ஒரு நிறைவான விஷயம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நூர் அகமதை கண்ணை மூடிக்கிட்டு 10 கோடி ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். நிச்சயமாக 10 கோடி இல்லை 100 கோடிக்கு நூர் அகமது ஒர்த்து அப்படிங்கிறத இந்த போட்டியின் மூலமாக நிரூபிச்சிருப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே ஓவரால் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. சாம் கரனுக்கு ஒரு ஓவரோட நிறுத்திட்டாங்க, 13 ரன் கொடுத்துருப்பாரு. அது ஒரு நல்ல விஷயம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேப்டன் ருத்ராஜ் வந்து பவுலிங்கை வந்து அழகாகவே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஃபீல்டிங் எடுத்து பார்த்தோம்னா அதுலேயுமே சிறப்பாக தான் பண்ணியிருக்காங்க. 80% நல்லா பண்ணியிருக்காங்க. சில சில மிஸ்டேக்குகள் இருந்திருக்கு, பட் அது பெரிதாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பேட்டிங்கில் இருக்கக்கூடிய குறை நிறைய பற்றி இப்போ பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸோட ஓப்பனிங்கே குறை அப்படின்னு தான் சொல்லணும். ராகுல் திரிபதியை வந்து ஓப்பனிங் அனுப்பியிருப்பாங்க ரச்சின் ரவீந்திரா கூட. பட் அவர் முந்தைய அணியில் ரச்சின் ரவீந்திரா அவர் ஆடிய முந்தைய SRH அணியை எடுத்து பார்க்கும்போது அவர் இரண்டாவது மூன்றாவதாக தான் வருவார். வரும்போது அவருடைய ஆட்டத்திற்கேற்ற சூழல் படி சிறப்பாக ஆடியிருப்பார், சிறந்த வீரர் தான். பட் இங்கே ஓப்பனிங் அனுப்புனது வந்து ஒரு குறை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த போட்டியில் மாற்றிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் களத்தில் இறங்கியது நம்ம கேப்டன் ருத்ராஜ் கைவாட் தான். ஏன்னா அவர் ஓப்பனிங் மாதிரி தான் ஆடினார். ரச்சின் ரவீந்திரா மற்றும் ருத்ராஜ் கைவாட் இருவருமே ஓப்பனிங் மாதிரி தான் நமக்கு இருந்தாங்க. சூப்பராக ஆடியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய பார்ட்னர்ஷிப் தான் வந்து இந்த இலக்கை எளிதாக எட்டுவதற்கு உதவியது. சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்த ருத்ராஜ் கைவாட் நல்லா அரை சதம் அடித்தார். அதுக்கப்புறம் இளம் வீரர் ஒரு எல்லாருக்குமே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு வீரரான விக்னேஷ் புத்தூரோட பந்தில் ஆட்டம் இழப்பார். அவர் மட்டும் இல்லை, அடுத்தடுத்த 3 விக்கெட்டுகளையுமே வந்து விக்னேஷ் புத்தூர் வீழ்த்தினார். இதுலேயுமே சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஒரு குறை தான் சொல்லணும். ஏன்னா விக்னேஷ் புத்தூர் வந்து ஒரு அறிமுக பவுலர். அதுவும் இல்லாமல் அவருடைய பவுலிங் வந்து 80க்கு குறைவாக ஸ்பீடில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த பந்து தான் நமக்கான வாய்ப்பு, சிக்ஸ் அடித்து பெரிய ஆள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி சிக்ஸ் அடிக்க முயன்று எல்லா வீரர்களுமே அவுட் ஆனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னும் கொஞ்சம் பொறுமையாக ஆடி இருந்தால் இன்னும் விரைவிலேயே போட்டியை முடிக்க முடிந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் ரன் ரேட் நல்லாவே வந்திருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அந்த பட்டியலில் வரக்கூடியவர் தான் சிவம் டுபே. ஒரு சிக்ஸ் அடித்தார். ஆகா பந்து நல்லா ஸ்லோவாக வருது, இன்னும் ஒரு சிக்ஸ் அடிக்கலாம்னாரு. பட் ஸ்லோ பால், அவரும் அந்த செயலை செஞ்சிருக்க வேண்டாம். அடுத்து வந்தது தீபக் கூட. அவர் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்த ஒரு வீரர் தான். பட் அழகாக பயன்படுத்துவார் அப்படின்னா அழகான பந்துன்னு நினச்சி அடித்தார். பட் அது அவருக்கு விரிக்கப்பட்ட வலை என்பதை அறியாமல் அடிக்க ஆசைப்பட்டு அவுட் ஆகி சென்று விட்டார். அதுக்கப்புறம் வந்த சாம் கரன் ஏன் அங்கே வந்தார் அப்படிங்கிறது ஒரு குறை தான். அவருக்கு பதிலாக ரவீந்திர ஜடேஜா வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாம் கரனை வந்து பவுலிங் ஆல்ரவுண்டராக பார்த்தா மட்டும்தான் எந்த அணியும் உருப்படும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அடுத்து ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா. சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் எப்போவுமே அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா தான் இருப்பார். ஸோ ரவீந்திர ஜடேஜா இதில் சூப்பராக ரச்சின் ரவீந்திரா கூட பார்ட்னர்ஷிப் போட்டு விளையாடினார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 ரன் அவுட்டுகள் வந்து மிஸ் ஆச்சு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது அடுத்து ஒரு ரன் அவுட்டை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது இவருக்கு தோனியை உள்ளே கொண்டு வந்து இந்த மக்களுக்கு ஒரு பரிசளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்குமோ என்னமோ தெரியலை. பட் அதை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் களத்தில் இறங்கினார் தோனி. அவர் சிக்ஸ் அடித்து ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தளிப்பார் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் அங்கே ரச்சின் ரவீந்திரா சிக்ஸ் அடித்து அணியின் வெற்றி தான் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், ஒரு தனிநபரின் வெற்றியை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு ஒரு அழகான புத்தி சொன்னது மாதிரி ஒரு சிக்ஸ் அடித்து போட்டியை முடிச்சுட்டு வந்திருப்பார். ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஓவராலாக பார்த்தோம்னா நெகட்டிவ் சொல்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. மேக்சிமம் பாசிட்டிவ் தான். நல்ல நல்ல விஷயங்கள் அந்த அணியில் இருக்குது. இன்னும் பத்திரானா மற்றும் டேவான் கன்வே எல்லாம் உள்ளே கொண்டு வரும்போது நிச்சயம் வலுவான அணியாக இருக்கலாம். ஆனால் இந்த விஷயம் சென்னை சேப்பாக்கம் மைதானத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். இன்னும் பிற மைதானங்களில் ஆடி பார்க்கும்போது அதற்கேற்ப அணிகளையும் மாற்றிக்கொண்டால் நிச்சயம் கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்புகள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் விவாதங்கள் இதோடு முடித்துக்கொண்டு லக்னோ மற்றும் டெல்லி போட்டிகளின் விவாதங்களில் நாளை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வினோத் துரைராஜ். Chithirai One Media மற்றும் C1 sports Tamil நேயர்களுக்கு மிக நன்றி.